ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம மூணு முக்கியமான டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக இல்லைனா கூட சும்மா பார்த்துட்டு அப்படியே போகக்கூடாது, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போகணும், லைக் பண்ணிட்டு போயிருங்க. ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். ஏன்னா நிறையா ரெக்கமெண்டேஷன்ஸ் போகும். ஸோ நிறைய பேர் வந்து பார்ப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கும் அப்படின்றத சொல்லிவிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மூணு டாப்பிக்கில் முதல் டாபிக் வந்து எஸ்கே கிருஷ்ணா அவர்களுடைய ஒரு பேரை கெடுப்பதற்கு ஒரு பிரபலமான ஒரு யூடியூபர் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பியிருக்காப்புல. அப்புறம் கடைசியாக ஒரு வெளு வெளுத்து விட்டவுடனே மக்கள்லாம் சேர்ந்து டக்குன்னு வந்து ஒரு அப்பாலஜி வீடியோ ரிமூவ், டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆளை விடுறா சாமி அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டாப்புல. அது யார் அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ மக்களுடைய கோபம் அப்படிங்கிறது நியாயமானது தான் அந்த விஷயத்தில் அப்படிங்கிறது தான். ஸோ போட்ட வீடியோவே அந்த எடிட் பண்ணி ட்ரிம் பண்ணி அப்படியே மாற்றி விட்டார். So that is very very good. அவரை நம்ம வந்து கண்டிப்பாக பாராட்டி ஆக வேண்டும் அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ், நமக்கு வர கமெண்ட்ஸில் ரெண்டு கமெண்ட் ஹைலைட்டான கமெண்ட் இருக்குது. அதை வச்சு செய்ய போகிறோம் அன்றைக்கி, அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து இந்த எஸ்கே கிருஷ்ணாவால் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவனை பார்த்தே காப்பி அடிச்சு இப்போ ஒரு லெவலுக்கு வந்துட்டு வந்தவங்க இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் குரூப்பாக ஒரு சேர்ந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. அடே அப்போ எல்லாம் சேர்ந்து கூட்டு செய்து தான் பண்ணியிருக்கீங்களாடா அப்படிங்கிறது ஒன்று அம்பலமாயிருக்கு. அது என்ன அப்படிங்கிறதை பற்றி வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரியா, மொத்தம் மூணு டாபிக். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டான் ஜேஆர் பிளாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காப்புல. ஸோ கிட்டத்தட்ட நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா இல்லாமல் ஒரு சுரன்ற ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காப்புல. கிருஷ்ணாவுடைய ரசிகர்களை கொந்தளிச்சிட்டாங்க. அதாவது ரசிகர் மட்டும் இல்லை, மக்களும் கொந்தளிச்சு அந்த கொந்தளிப்பில் வீடியோவை பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணிட்டு போயிட்டாப்புல. அதாவது அந்த போர்ஷனை என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா எஸ்கே கிருஷ்ணா பற்றி ஒரு தவறான ஒரு புரிதலில் அவரும் பேசியிருக்காரு. அவருக்கு எஸ்கே கிருஷ்ணா யாருன்னே தெரியாது போல தெரியுது. மக்கள்லாம் சேர்ந்து ஒருத்தன் வந்து பேசினோடனே ஆ அதுதான் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. என்ன அப்படின்னா டான் ஜேஆர் வந்து ஜஃப்னால முல்லைத்தீவு அப்படின்ற ஒரு இடத்துக்கு போயிட்டு அவருடைய கை காசை போட்டு ஒரு ஹோமுக்கு போயிட்டு நல்லா அரிசி பருப்பு சரியா அப்புறம் பழங்கள் எல்லாம் வந்து வாங்கி போட்டிருக்காப்புல. ஸோ அவர் பேசிகிட்டு இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி பேர்கிட்ட நல்லா செஞ்சுருக்காப்புல. அவருடைய காசை வச்சு பண்ணியிருக்காரு. உடனே அங்கே இருக்கிற சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொறாமையில் பொங்குறவங்க இருப்பாங்கல்ல, என்னடா அவன் பண்ணுறான், இவனும் வந்து ஏதாவது பெரிய ஆள் ஆயிடுவானா, இல்லை வந்து எதுக்கு இவன் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது அங்கே இருக்க ஒரு ரெண்டு பேர் இந்த மாதிரி எஸ்கே கிருஷ்ணன் ஒருத்தன் தெரியுமா, அவன் வந்து வெளிநாட்டு காசு வச்சு தான் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி ஒரு போர்டு போட வேண்டியது. இன்னும் குற்றம் நிரூபிக்கப்படல. கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஹியரிங் இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனாலும் இப்படி ஒரு உருட்டு உருட்டி பிழைக்க வேண்டியது. அப்போ அவர் என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா அந்த வீடியோவில், ஆமாம் ஆமாம் நானும் கேள்விப்பட்டேன், அந்த மாதிரிலாம் இல்லை, அவரை மாதிரிலாம் நான் பண்ணல, நான் வந்து என்னுடைய சொந்த காசில் நான் பண்ணுறேன், அப்படிலாம் பண்ணி ஏமாறாதீங்க, அவங்கள மாதிரி ஆட்களுக்கு நீங்கள் வந்து காசை கொடுத்து நீங்கள் வந்து ஏமாறக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாப்புல. உடனே என்ன பண்ணிட்டாங்க, அந்த வீடியோ அப்லோட் ஆகி எல்லாம் பார்த்த உடனே பயங்கர டென்ஷன் ஆகிட்டாங்க. ஏய் யாரா அவன் ஓவராக வந்து பேசியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி போட்டு பிரித்து எடுத்துட்டாங்கன்னு வைங்களேன். மக்கள் பொதுமக்கள் வந்து அத்தனை பேரும் வந்து கிருஷ்ணாவுக்கு ஆதரவாக இறங்கி கொந்தளிச்ச உடனே, ஒன்று நீ ரிமூவ் பண்ணிடு அந்த பேசுனதை, இல்லை வீடியோ தூக்கு, இல்லை மன்னிப்பு கேளு அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அந்த பையன் என்ன பண்ணிட்டாப்புல, அந்த ரெண்டு நிமிஷம் அவர் பேசின அந்த ஒரு போர்ஷன் இருக்குல்ல, அந்த மாதிரி யாரும் அவரை நம்பி போடாதீங்க அப்படின்ற மாதிரி அந்த மாதிரிலாம் வந்து பேசின அந்த காணொலியை வந்து பார்த்தீங்கன்னா டவால்னு பையன் வந்து தூக்கி விட்டான், ரிமூவ் பண்ணிட்டேன். ஸோ மக்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றியாக தான் நான் வந்து பார்க்கிறேன் அப்படிங்கிறது தான் இது. ஏன்னா நீதிமன்றத்தில் இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ரெண்டாம் தேதி தான் வந்து ஒரு தீர்ப்பு வரப்போகுதுன்னு வைங்களேன். இல்லை எப்படி இருக்கும்னு தெரியல, இன்னும் வந்து போயிட்டு தான் இருக்குது. அதை வச்சு நம்ம வந்து குற்றவாளின்னு சொல்ல முடியாது, நிரபராதின்னு சொல்ல முடியாது. அது வந்து ஸ்டில் கோயிங் ஆன். பட் நம்மளுடைய ஃபீல் நம்ம சொல்கிறோம், அவருடைய ஃபீல் அப்படி சொல்லலாம்னு சொல்லிடலாம். ஆனால் ஒட்டுமொத்த மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அப்படி நினைக்கிறாங்க, அப்படிலாம் நீங்கள் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கல்ல. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் முத்துக்குமரன் லேட்டஸ்ட்டாக ஒரு வீடியோவில் பேசியிருந்தார். அப்போ வந்து ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்க காசை வாங்கி அந்த பிள்ளைங்களுக்கு சாப்பாடு எல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. இப்போ அந்த பொண்ணை நீ தப்பாக பேசுவியா? கண்டிப்பாக பேச மாட்டேன். அந்த மாதிரி தான் கிருஷ்ணா பண்ணியிருக்க விஷயம். அது கோர்ட்டில் இருக்குது, ப்ரூவ் ஆகட்டும். ப்ரூவ் ஆன பிறகு இந்த டான் ஜேஆரோ இல்லை நானோ எது யாராக இருந்தாலும் நம்ம பேச போகிறோம். அது வந்து தப்பு கிருஷ்ணா, நீ பண்ணது வந்து ரொம்ப இது வந்து பேச, இல்லாட்டி சூப்பர் கிருஷ்ணா, சல்யூட் கிருஷ்ணா அப்படின்ற மாதிரி பேசிட்டு போக போகிறோம். அது வரைக்கும் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல், அடிப்படை ஆதாரம் இல்லாமல் சில மங்குனி அமைச்சர்கள் உள்ளே வந்து கெடுக்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமும் பண்ணாதீங்க. அதை அவர் ரிமூவ் பண்ணிட்டார். ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி கிருஷ்ணாவுக்கு அப்படிங்கிறது தான். ஏன்னா இன்னும் அது வரல, அவரே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாரு. இந்த மாதிரி ப்ராப்பராக இந்த குற்றம் சாட்டுறாங்க தெரியுமா, அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். வரட்டும் தீர்ப்பு வந்த பிறகு நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க, அது வரைக்கும் மூடிட்டு இருங்க அப்படிங்கிறது தான். எந்த ஒரு கமெண்ட்டும் போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னுடைய கருத்து. இது ஒன்று. அடுத்து இன்னும் டாபிக் பார்த்தீங்கன்னா, இந்த எலும்பு துண்டை தின்னு வளர்ந்தவங்க இருப்பாங்க. அதாவது என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, முழிச்சுட்டு இருப்பாங்க. யூடியூப்பில் ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமஸாக இருப்பான். அவன் பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அவனை மாதிரியே கண்டென்ட் பண்ணி, அப்படியே அவனை மாதிரியே தம்ப்நெயில் பண்ணி, அவனை மாதிரியே லெட்டர் பண்ணி, அப்படியே லெட்டர் பேடுக்கு அடிச்சு தான் அவன் என்ன செய்கிறானோ அதை நம்ம திருப்பி காப்பி பண்ணி ஒரு ஈயை மட்டும் அடிச்சிருவாங்க எக்ஸ்ட்ராவாக. அங்கே ஈ அடித்து நம்ம வச்சுருந்தா கூட அந்த ஈயும் அடித்து வச்சுருவான், எந்த ஒரு இதுவும் தெரியாது, எவன்டா அவன், இவனா அவனா அப்படின்ற மாதிரி கன்ஃபியூஷன் வந்துடும். ஸோ அந்த மாதிரி வளர்ந்தவங்கெல்லாம் முதுகில் குத்துற ஒரு சீசன் தான் இது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். அதாவது ஒருத்தன் போட்ட பிச்சையில் ஏஞ்சி வந்த ஒரு தருதலை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த புறம்போக்கு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, ஒரு கடையை வந்து திறந்துருக்கு ஸ்ரீலங்காவில். அந்த கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்தவங்க எல்லாம் அந்த கிருஷ்ணாவை பற்றி கேடு கட்டத்தனமாக பேசினவங்க. அதில் இன்னொரு ஹைலைட் என்ன, நாற்பது பர்சன்ட் பேர் கிருஷ்ணா வந்து வளர்த்து விட்ருக்கேன். இந்த மாதிரி இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், பாவம் பிச்சை எடுக்கிறான் இவனை, இவனுக்கு கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காசு போட்டு விடுங்க அப்படின்ற மாதிரி யூடியூப்பில் கொஞ்சம் வருமானம் பண்ணி விடுங்க, பாவமாக இருக்கு பார்க்குறதுன்னு சொல்லி இவனே அவனுக்கு ஆதரவாக வந்து பார்த்தீங்கன்னா பேசி வளர்த்து விட்ருக்கேன்.
இதில் என்ன ஹைலைட்னா, அந்த கடை திறப்பு விழாவுக்கு போனவங்க எல்லாருமே அவனை ஓஹோ ஆகோ இந்த மாதிரி எங்கேயும் கிடைக்காது, இந்த மாதிரி இடங்கள் இலக இடங்கள் எங்கே நீங்கள் சுற்றலாம் அந்த மாதிரி கடைகளில் கிடைக்காதுன்ற மாதிரி உருட்டிட்டு ரேட்டை கேட்டால் நாலாயிரம் அப்படிங்கிறது, என்னடா நாலாயிரம் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது ஒரு கோடி பூ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது இவங்க சொல்கிறது. சரியா? இதில் அந்த சொம்படிக்கிறவங்க எல்லாம் கூட நின்றுக்கிட்டு இவர் பெரிய பருப்பு அப்படின்ற மாதிரி அங்கே வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. நாளைக்கு உனக்கு அதே நிலைமை தம்பி, உன்னை பார்த்தா அவங்களாம் வந்திருக்காங்க அப்படின்றப்ப உன்னையும் கீழே தள்ளி கொத்தி விடுவாங்க பாம்பு மாதிரி அப்படிங்கிறது தான். அது புரியாமல் அந்த தம்பியும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே முழிச்சிட்டு பேந்த பேந்த முழிச்சிட்டு கிடக்கான். இதில் கிருஷ்ணா பற்றி பேசினவங்க எல்லாருமே இந்த நெகட்டிவாக பரப்பிட்டு இருக்காங்களா, எல்லாம் அந்த கடைக்கு வந்திருக்காங்க திறப்புக்கு. அப்போ இது வந்து ஒரு ஹிடன் அஜெண்டா தான். இவனை காலி போனால் நம்ம அடுத்து வந்துடலாம், நம்ம தானே பெரிய ஆள் யூடியூப்பில், நம்ம பிடுங்கிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. ஆனால் ஆண்டவன் ஒருத்தர் இருக்கான்ல கணக்கு எழுதுறதுல, அவன் என்ன எழுதுறான்னு சொல்லி வெயிட் பண்ணி தானே பார்க்கணும். இந்த ரெண்டு நாளில் ஏன் ரெண்டாம் தேதி ஒன்று எழுதுவான் பாரு, அப்போ இருக்குல்ல இவங்களுக்கெல்லாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. சரியா? நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்து நம்ம எப்பயும் போல புறா நம்ம ஒரு ஸ்டைலே வந்து இந்த கமெண்ட் செக்ஷன் பார்த்து இந்த கீழே கதறிட்டு இருக்கவங்க பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். ஏன்னா அவங்க கதறல் ஒன்று ஒன்று டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒன்று வந்து ரொம்ப ஒரு பிடிச்சமானது, இந்த பிரச்சனைகளை பற்றி நீங்கள் பேசக்கூடாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் இந்தியன் ஃபிஷர்மேனை பற்றி பேசலாம், இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நாட்டிலே எவ்வளோ பிரச்சனை இருக்குது அதை பற்றி நீங்கள் கதைக்கு தானே அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. டேய், என் சேனலு நான் வந்து ரன் பண்ணுறேன், நான் போடுறேன் வீடியோ, அதை பார்க்குறதுனா பாரு, இல்லாட்டி பார்க்காம ஓடி போயிரு. கீழே வந்து கமெண்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீ பண்ணு அதை பண்ணு, அதை நீ பண்ணால் நீ பார்ப்பியாடா? நான் உன்கிட்ட கேட்குறேன் இப்போயே. நான் வந்து உயிரை கொடுத்து ஒரு கண்டென்ட் பண்ணுறேன், உட்காந்து பேசுகிறேன், நீ மூடிட்டு பார்ப்பியா? பார்க்க மாட்டேன் அதையும். இதெல்லாம் வந்து எவன் பார்ப்பான்ட்டு போயிடும். அப்புறம் என்னத்துக்குடா நான் பேசணும் அதை பற்றி? எனக்கு எது டாபிக் இருக்கோ, என்னை பற்றி எது வந்து எனக்கு பார்க்குறாங்களோ, ப்ளஸ் எனக்கான எனக்கு நாளைக்கு அது நடக்கக்கூடாது அப்படின்றக்கா நான் பேசுகிறேன், உனக்கு என்ன பிரச்சனை அதில்? மூடிட்டு இருக்க வேண்டியது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கலாம். இன்னொன்று, கிருஷ்ணாவுடைய குப்பை உனக்கு வந்து பார்த்தோன்னா பே பண்ணிட்டாங்க, நீ வந்து பன்னெண்டு மணி நேரத்துக்கு ஒரு வீடியோ போடுற, உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காசுக்கு எவ்வளவோ அமௌண்ட்டு வரும், அப்போ நீ இதை வச்சு சம்பாதிக்கிறியா? ஆமாண்டா சம்பாதிக்கிறேன், வயிறு எரியுதாடா பரதேசி அப்படின்ற மாதிரி நான் கேட்டேன் எப்படி இருக்கு உனக்கு? ஆ, அதாவது இவங்களாம் எப்படி தெரியுமா, நீங்கள் உழைச்சி சம்பாதிக்க மாட்டீங்க, கவர்மெண்ட் வேலைக்கு போங்க, ஒம்பது டு ஆறு போங்க, ஆ ஒம்பது டு ஆறு போய் உட்காந்துக்கிட்டு நல்லா பஜ்ஜி போண்டா தின்னுக்கிட்டு டீயை குடிச்சிக்கிட்டு அங்கே க பில்லு கட்டுறதுக்கு எவனா வருவேன், இல்லை வந்து விசாரிக்கிற எவனா வருவேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவனை பார்க்காம தூங்கி விழுந்துக்கிட்டு சேரை தேய்ச்சிக்கிட்டு உதவி பண்ணுறவனை எவனாவது வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு நீ எதுக்கு உதவி பண்ணுற அப்படின்ற மாதிரி கேட்குறல்ல. ஏன்னா மூதேவி நீ பண்ணல, அவன் பண்ணுறான். அப்போ மூடிட்டு உட்காரு, உன்னால் பண்ண முடியலன்னா நீ பண்ணு, போய் பண்ண முடியலன்னா உட்காரு மூடிட்டு. பண்ணுறவனே வந்து பார்த்தீங்கன்னா ஏன் பண்ணுற ஏன் பண்ணுறேன்ட்டு உன்ன மாதிரி தின்னுட்டு சம்பளம் வாங்கிட்டு போயிட்டு சும்மா உட்காந்து சொல்கிறியா? போன அப்படிலாம் பண்ண முடியாதுடா. நீ வந்து காலைல வரும் ஒம்பது மணிக்கு வந்துட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டு தூங்கிட்டு பஜ்ஜி போண்டா தின்னுட்டு ஒன்றும் பண்ணால் வீட்டில் போய் உட்காந்து கடை. அந்த மாதிரி கிடையாது. அவன் வந்து பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா உதவி.
அது எல்லாராலையும் பண்ண முடியாதுடா. நீ பண்ணி பாரு இறங்கி, முடியாதுல்ல. அப்போ மூடிட்டு உட்காரு. பண்ணுறவனே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறேன் நான் உழைச்சி சம்பாதிக்க மாட்டேன். ஆமாம், இவர் அப்படியே உழைச்சி கிழிக்கிறார். இவர் அப்படியே மூஞ்சி முகரையும் பாருது, பொறாமை பொங்குறான். பன்னெண்டு ஹவரில் வீடியோ போடுற, உனக்கு ஃபாரின் ஆடியன்ஸ்லாம் பார்ப்பாங்க, அவ்வளோ வருமானம் இருக்கும், அது தெரியுதுல்ல முதே போடுறேன்ட்டு, அதுக்கு தான் போடுறேன். இப்போ என்ன பண்ண சொல்கிறதுக்கு யாரா அவங்க இப்படி இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஒன்றே ஒன்று நண்பா, சூப்பராக ஒன்று புரிஞ்சிருச்சு. ஒரு விஷயம் விஜய் சேதுபதி பிக் பாஸ் அப்போ சொன்னாப்புல, அரசியல் உன்னை சுற்றி நடக்கும், உன்னை வச்சு நடக்கும்ன்ட்டு. கிருஷ்ணாக்கு அந்த நிலைமை தான் போயிட்டுருக்கு அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். குட்.